லட்சுமி, லட்சுமி, கொஞ்சம் தண்ணி குடுமா குடிக்க.
உங்க வீட்டுக்காரர் வந்துட்டாவ போலையாக்கோ.
ஆமா, அவரு சத்த மாதிரி தான் இருக்கு. அது என்ன தெருவுல இருந்தே தண்ணியை கேட்டுக்கிட்டு வராரு.
லட்சுமி, கொஞ்சம் தண்ணி குடுமா.
அத நீங்க அங்க பக்கத்து ஊர்ல இருந்தே கேட்டுக்கிட்டு வாங்கலாம் தண்ணி தண்ணின்னு.
அட, உன் சத்தம் தான் பக்கத்து தெரு வரைக்கும் கேக்குத, நீ முத்தத்துல தான் இருக்கான்னு. அதனாலதான் நான் அங்கிருந்தே தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டு வாரேன்.
ஆ, நல்லா கேக்கும் கேக்கும். நான் மெதுவாக தான் இழுத்து வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தேன். அவளே அவளுக்கு கேட்க மாட்டேங்குன்னு என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, கூட இருக்கா. நீங்க என்னன்னா நல்லா நக்கல் பண்ணுவீரு.
சரி அம்மா, கொஞ்சம் தண்ணியை குடு. தண்ணி தாகம் உயிர் போகுது. உயிர் போனாலும் நீ தண்ணி தர மாட்ட போல இருக்க.
நான் வேணா உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டுமாக்கா பிள்ளைகள்ட்ட கேட்டு வாங்கி?
ஆ போமா, அடுப்பங்கரையில தான் இருக்கும் தண்ணி.
ஆ சரி கந்தா, எடுத்துட்டு வரேன்.
அட என்ன லட்சுமி, வீட்டுக்கு வந்தையில இப்படிதான் வேலை வாங்குவியா நீ?
அட அவளும் நம்ம வீட்டு பிள்ளைதான். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வரதுனால ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டா. அதான் அவளே நானே எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போறல்ல. அப்புறம் என்ன உங்களுக்கு? உங்களுக்கு இப்ப தண்ணி தானே வேணும், அவ எடுத்துட்டு வருவா, குடிங்க.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப ஓவர் தான் லட்சுமி.
அதெல்லாம் இழுத்த வச்சு ஒன்றும் நினைக்க மாட்டா, நீங்க சும்மா இருங்க. ஆமா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கியரு? தோட்டத்தை முடிச்சிட்டு எப்பயும் ராத்திரி தானே வருவியரு, இன்னைக்கு என்ன சீக்கிரமா வந்திருக்கிய? அதுவும் தண்ணி தண்ணின்னு. வண்டி எங்க நடந்தா ஓடி வந்தியரு?
ஆமா, ஒரு வேலை இருந்தது வந்தேன்.
அதான் என்ன வேலைங்க?
அது ஒன்றும் இல்லை லட்சுமி, எங்க அக்கா ஜெயா வாரேன்னு சொல்லியிருந்தால, அவ வீட்டை கொஞ்சம் சுத்தி செத்த கித்தெல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு, படலை கடலை எல்லாம் ஒரு மாதிரி கரையான் பிடிச்சி கிடக்கு, கொஞ்சம் அதெல்லாம் சரி பண்ணி எனக்கு கொஞ்சம் தட்டி மட்டும் போட்டுதான்னு சொல்லியிருந்தா. சரி, அதான் ஒரு ஆளை கூட்டு வந்து படலை கடலை எல்லாம் சரி பண்ணிட்டு நடந்தேன். வேற ஒரு ஆள்கிட்ட தட்டி கேட்டிருந்தேன், அவரு இப்பவே தாரேன்னாரு. சரி, அதான் வாங்கி கொண்டு வீட்டில் போட்டு வச்சுட்டேன்னா ஒரு ஆளை கூட்டு நாளைக்கு வேலையை முடிச்சு விட்டுறலான்னு பார்த்தேன் பத்துக்க.
அப்ப அது இங்க வாரது கன்ஃபார்ம் தானே?
ஆமா, ஆடி முடிஞ்சதும் சும்மா பாலை காய்ச்சிட்டு இங்க ஒரு வருஷம் போல இருப்பேன்னு சொன்னான். அப்புறம் பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே கூட்டிட்டு போயிருவேன், ஒரு ஒரு வருஷத்துக்கு தற்காலிகமாக தான் அங்கே தங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்னமோ போங்க, உங்க அக்கா வந்து எப்படிங்கன்னு இருக்க போகுதோ தெரியல. அது நல்லா கொஞ்சம் வசதியான பார்ட்டி. இங்க எங்க ஊருக்குள்ள இருந்தானா கடை தெருவுக்கு போனோம் வரணும் எல்லாத்துக்கும் சிரமமா இருக்கும். அங்கனே எங்கனையாவது உடங்குடியிலே ஒரு வீடு வாடகைக்கு பார்த்தா அங்கனே இருக்கப்படாதா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் லட்சுமி, சந்தோஷுக்கு கடைக்கு பக்கமாக அங்கே எங்கனையாவது வீடு வாடகைக்கு பாருன்னு. அவ ரமணி தான் அங்கே இருக்க சொன்னா, இங்கே நல்லா தான் இருக்கு, நான் இங்கே இருந்து பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாரேங்க. வேற நம்ம என்ன சொல்ல, வாரேங்கவளை வராதுன்னா சொல்ல முடியும்? இங்கே தம்பி பக்கத்தில் இருக்கா, நான் இங்கே இருக்கேங்காலாம். வேற நானும் இதில் சரின்னு சரி இரு பார்த்துக்கிடலான்னு இருக்கேன்.
வாடகை கொடுக்கணுமேனு யோசிக்காவளோ, அங்கங்கேயும் வாடகைக்கு பார்க்கணும்னா.
என்னமோ தெரில லட்சுமி, சொந்த வீட்டில் இருந்து பார்த்தையா வாடகை வீட்டில் போனால் செட் ஆகாதுன்னு நினைக்கால என்னமோ.
என்ன இந்தாங்க தண்ணி.
ஆ கொண்டாம்மா.
உன் முவன் அவ்வளோட்ட அழாம கிடக்கானாக்கும்.
ஆமாக்கா, நல்லா சிரிச்சுட்டு அடக்கான பிள்ளைகள்கிட்ட.
பரவாயில்லையே அப்போ உன் மொவனை அப்ப தைரியமா நீ இவ்வளோட்ட விட்டுட்டு போலாம் போலயே.
ஆமாக்கா, அதான் நினைச்சேன் நானும்.
இந்த லட்சுமி சொம்பு.
ஆ தண்ணி எதுவும் வேற வேணுமாங்க?
இல்லை இல்லை, போதும் போதும். ஆமா லட்சுமி, பிள்ளைகளுக்கு காலேஜ்ல இருந்து வந்துட்டு வரலா?
ஆமா இப்பதான் வந்தாளுவே. வரையும் தான் இழுச்ச வச்சியும் பிள்ளைகிட்டு வந்தா அந்தாலும் அவனையும் தூக்கிக்கிட்டு உள்ள போயிட்டாளுவே. நாங்க வச்சுக்கிட்டே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தரோன்னு சொல்லிட்டு.
ம் சரி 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 லட்சுமி, நான் வர கொஞ்சம் லேட்டாக என்ன, அங்கே படலையை கொஞ்சம் சரி பண்ணி அதுக்கு ஆள் வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு படலை கொஞ்சம் நல்லா இருக்க படலை எடுத்துட்டு நல்லா இல்லாத படலையே மறுபடியும் தூக்கி போட்டுட்டு வேற படலை தான் அடிச்சு வச்சு நாளைக்கு தட்டி போடணும் பார்த்துக்க.
சரி சரி போய் பாருங்க.
ஆ சரி லட்சுமி, வாரேன்.
என்னாச்சுக்கா?
அது ஒண்ணும் இல்லை இழுச்ச வச்சு, நீங்க வீட்டுக்காருக்கு அக்கா ஒண்ணு பெரியம்மா பொண்ணு ஒண்ணு சொல்லுவார்ல, அது கூட அன்னைக்கு ஒரு நாள் வந்துச்சுன்னு சொன்னானே வீட்டுக்கு. அதுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காளாம் பையனுக்கு. அதான் அது ஜாதகத்துல கொஞ்சம் வீடு மாதிரி தள்ளி இருங்கன்னு சொல்லிச்சான். அதான் அவிய அக்கா வாங்கி போட்டிருக்கல இங்க ரமணி, அந்த இடத்துல வந்து தங்கலான்னு பாக்குது போல இருக்கு. அதான் கொஞ்சம் சரி பண்ணி கூட செத்த கித்த எல்லாம் படலை எல்லாம் கொஞ்சம் அடிச்சு கொடுன்னு கேட்டுச்சான். அதான் அதை சரி பண்ணிட்டு அடக்காரு போல இருக்கு.
அப்படியா? ஆடி மாசம் வர மாட்டாவுலக்கா? ஆடி மாசத்துலயே வர போறாவளா?
இல்ல ஆடி முடிஞ்சதும் என்னமோ சும்மா பாலை காய்ச்சிட்டு வரதா சொல்லியிருக்காவ போல.
அப்படியா? சரி சரி. அப்ப லட்சுமி அக்கா வீட்டு சொந்தக்காரங்க வராவன்னு சொல்லுங்க ஊருக்கு.
அட நீ வேற சும்மா இரு இழுச்ச வச்சு, நான்லாம் ரொம்ப எதுவும் பேச மாட்டேன். அதுகிட்ட என்னன்னா என்ன அவ்வளவுதான், மற்றபடி அதுக்கு இதுக்கு நமக்கு எந்த சங்காத்தமும் கிடையாது. ஆனா அந்த பொம்பளை என்கிட்ட எல்லாம் நல்லா தான் பேசும். இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கும். நம்ம எதையாவது ஆதங்கத்துல வாய் விட்டு உளறிட்டோன்னு வையன், அது அவங்க தங்கச்சிக்கிட்ட போட்டுக்கிட்டு கொடுத்துட்டுன்னு வையி, வேற அவ வந்து ஆடுவா, என்னத்துக்கு வம்பு அப்படின்னு நான் வாயே திறக்க மாட்டேன். இப்ப அதுங்க வாரது கூட எனக்கு விருப்பம் இல்லதான். வேற என்னத்தை செய்ய, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். அது வந்து அது பாட்டுக்கு அது அது வீட்டுல இருக்க போகுது. நமக்கு என்ன வந்துச்சு? என்ன இழிச்ச வச்சு?
ஆமா அவ்வளோதான்.
சரி வா இழிச்ச வச்சு, காப்பி கீப்பி ஏதாவது போட்டு தரேன் குடி.
இல்லக்கோ வேண்டாம், நான் வீட்டில் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
அட வா, உனக்கு மட்டும் தனியாவா போட போறேன். இந்த சாயங்காலம் அவ்வளோ எப்பயும் காலேஜுக்கு போயிட்டு வந்ததும் ஒரு டம்ளர் காப்பி அவளுக்கு போட்டு கொடுப்பேன். அவளுக்கு போட்டு நானும் குடிப்பேன்ல. வா உனக்கும் போட்டு தரேன், வா குடிப்போம்.
டேய் குட்டி பையன், அங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, அவளை பார்க்காத.
நீ இங்க பாருடா செல்ல குட்டி, அவளுக்கு பொறாமடா தங்கம். நீ என்னைய பார்த்து சிரிச்சிட்டு இருக்கல்ல, அந்த பொறாமையில தான் அந்த ஆண்டி இப்படி கூட்டிட்டு இருக்காங்க. நீ அங்க பாக்காதடா தங்கம், அக்காவை பாரு.
எப்ப நாயே, நான் உனக்கு ஆண்டியாப?
எனக்கு ஆண்டி இல்லவ, அந்த பையனுக்கு நீ ஆண்டின்னு.
சிப்ப நான் அக்கா.
யாரு நீயா இவனுக்கு அக்கா? உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ அடுத்த வருஷத்துல ஒரு குழந்தையோட நிப்ப. உன்னையெல்லாம் அவன் சித்தி இல்ல அத்தை பெரியம்மா இப்படி கூப்பிடணும். அதனால நீ ஆண்டி தான் போ.
சீ போவ எரும மாடு. நான் அக்கா தான் அவனுக்கு. அக்கா சொல்லுதங்க. அக்கா
நான் தான் அக்கா. என்னம்மா உனக்கு?
என்ன என்ன இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அக்கா சொடுக்கு போட்டு கூப்பிடுறோம்ல, இங்க பாருங்க.
நீ சொல்லுதங்க, சொடுக்கு போட்டு கூப்பிட்டாலும் நாங்க திரும்ப மாட்டோம். அழகா பேர் சொல்லி சஷ்டி குட்டி, செல்ல குட்டி, அம்மா குட்டி, புஜ்ஜி குட்டின்னு கூப்பிட்டாதான் இங்க திரும்புவோம், இல்லைன்னா பார்க்க மாட்டோம்னு சொல்லிரு.
அப்படியாடா தங்கம்? அப்போ அக்கா அப்படி சொல்றேன். இங்க பாரு, இங்க பாரு, என் சஷ்டி செல்லம், என் தங்க புள்ள, இங்க பாருங்க, அக்கா கிட்ட வாங்க.
அவன் வாங்கிட்டெல்லாம் வர மாட்டான். அவன் என்னைய தான் பார்க்கான், என்னைய தான் பார்த்து சிரிக்கான் பாரு. என்கிட்ட தான் வருவான் போல.
இல்ல இல்ல, என்கிட்ட இப்ப கை போடுவான் பேரு. வாங்க வாங்க, அக்கா கிட்ட வாங்க சஷ்டி குட்டி.
அங்க போகாதடா, அந்த அக்கா எப்ப பார்த்தாலும் போன் தான் நோண்டுவா. அந்த அக்கா பேட் கேர்ள். நான் உன்கிட்ட விளையாடுவேன், நீ என்கிட்ட வா.
எப்ப சோனி, நீ தானே எப்ப பார்த்தாலும் போன் நோண்டுவா, என்னவ என்னைய போன் நோண்டுவான்னு சொல்ற அந்த பையன்கிட்ட?
ஆமா, நான் பாட்டு தான் கேட்பேன், சும்மா பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். நீ அப்படி இல்லல, நீ யாருக்காவது சேட் பண்ணிக்கிட்டே திரிவல்ல, அப்பனா நீ பேட் கேர்ள் தான்.
இப்ப நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் சேட் பண்ணுவேன்.
யாருக்கு தெரியும் அந்த அக்கா பேட் கேர்ள் மக்களே, அந்த கடை போவாத, நீ என்கிட்ட வா.
சீ, பச்சை பிள்ளைகிட்ட எப்படி சொல்லி கொடுக்கா பேரு.
நான் உண்மையை தானே சொன்னேன், போவாதேன்னு. அந்த அக்கா கிட்ட போனா உச்சா போய் விட்டுரு. உச்சாச்சி எது வந்தாலும் அவகிட்ட போயிரு.
அட என்ன சூடா ஏதோ ஒன்று நனையுது. அட சோனி எருமை, நீ சொல்லி வாய முடுறதுக்குள்ள அவன் உச்சா போயிட்டான் பே. இங்க பாரு, என் காலெல்லாம் ஈரம்.
ஏய் சூப்பரே, நல்ல வேலை பார்த்துருக்கானே.
அடே சஷ்டி குட்டி, என் இடத்துல எவ்வளோ ஒண்ணுக்கு போவ, அவ இடத்துல ஒண்ணுக்கு போக வேண்டியதுதான்ல. அவளை பத்தி சிரிக்க அவட்ட தான் பேசுற, என்கிட்ட பார்க்கவும் மாட்டேங்க பேசவும் மாட்டேங்க, ஒண்ணுக்கு மட்டும் என் இடத்துல இருப்பியோ?
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி வேணும். உன் மூஞ்ச பார்த்தது அவனுக்கு உன் இடத்துல ஒண்ணுக்கு இருக்கணும்னு தோணி இருக்கும்னு நினைக்கேன். அதான் ஒண்ணுக்கு இருந்து விட்டுட்டான். நல்ல வேலை, சீக்கிரம் தான் போயிருக்கானா என்னன்னு பாரு, இல்லைன்னா அதுவும் உன் இடத்துல போயிட போறான்.
சரி இல்லை, ஒண்ணுக்கு தான் போயிருக்கான், பரவாயில்ல, காஞ்சிரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
டேய் தங்கம், நல்ல வேலை பார்த்துருக்க, இப்படிதான் பண்ணணும் என்ன? நான் சொல்லுது அப்படியே செய்றியே என் தங்க பிள்ளை.
ஏய் இனிமே ஆட்டி போடுவாடா நீ, அவ பேச்ச மட்டும் தானே கேட்கப்போ, அப்போ அவ இடத்துல போய் ஒண்ணுக்கு ரோடு.
நீ வருத்தப்படாத தங்க பிள்ளை, நீ வா வா, அக்காட்ட வா, அக்காட்ட வா, நான் வச்சுக்கிடுறேன் உன்னைய, நீங்க வா.
வாடு வாடு, நீ அந்த அக்காட்டே போ.
அவ கடக்கா மக்களே, நீ வா அக்காட்ட வா. எல்லாம் என்ன பிள்ளைய தலைகீழ போட்டு வச்சிருக்கிய, ஒழுங்கா தூக்குங்களா பிள்ளைய. இந்தா இந்தா தூக்க தான் போறேம்மா. உங்க அம்மாட்ட போவாத என்ன, என்கிட்டே இருந்துரு. ஆமா, அப்பதானே பள்ளிக்கூடத்துக்கு போகாம வீட்டுல இருக்கலாம். எம்மா அது பள்ளிக்கூடம் இல்ல, காலேஜ். அதான் அதான், இப்படி வீட்டுல இருந்து பிள்ளைய கொஞ்சிக்கிட்டு இரு, காலேஜுக்கு போக வேண்டாம். ஆ எனக்கு ஓகே தான். தொடப்ப கட்ட பிஞ்சு போயிரும். பிள்ளைய இழுத்து வச்சுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா காப்பியை குடிங்க. எம்மா இவனுக்கு காப்பி, அவனுக்கு காப்பி அவங்க அம்மா கொடுப்பா, நீ உனக்கு இந்த தர்ற காப்பியை குடி. எம்மா அந்த காப்பியை சன்னல்ல வைமா, நான் அப்புறம் குடிச்சுக்கிட்டே ஆறுன அப்புறமா நான் கொஞ்ச நேரம் இவன் கூட விளாடணும். ஏன்னா இவ்வளவு நேரம் இவனை தானே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்திய, பிள்ளைய அப்படி கையிலே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, கீழே கடத்தி போடுங்க.
எம்மா இவ்வளோ நேரம் அவன் படுத்துதாம்மா கிடந்தான், இப்போ நாங்கன்னா ஒண்ணுக்கு போயிட்டான், அதனாலதான் ஈரத்தில் படுக்க வைக்காண்டாமேன்னு அவ கையில தூக்குனான். அட ஒண்ணுக்கு போயிட்டானோ, பேம்பஸ் போட மறந்துட்டேன் போல இருக்கு.
அதெல்லாம் பரவாயில்லக்கா, இருக்கட்டும்.
ஆமா என் இடத்துல தானே போயிருக்கான், அதனால அவளுக்கு என்ன.
ஏப்ப கிறுக்கி, அதெல்லாம் காஞ்சிரம்ப, சின்ன பிள்ளை தானே. ஆமாடா, அது 5 நிமிஷத்துல காஞ்சிரும். ஃபேனை தான் எப்பயும் போட்டு தானே விடுறிய, அது பாட்டுக்கு காஞ்சிரும் ராத்திரி படுக்கிறதுக்குள்ள. நாங்க ரெண்டு பேரும் காப்பியை குடிங்க, பிள்ளைய கொண்டாங்க. ஏம்மா இருக்கட்டுமா, நான் கொஞ்ச நேரம் வச்சுக்கிடுறேன், உனக்கு என்ன? நீ வேணா அந்த காப்பியை குடி, எனக்கு காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ பாத்தியா, காலேஜ்ல இருந்து வந்ததும் பிள்ளைகளு பசியா இருக்குமா, சரி கொஞ்சம் காப்பியை போட்டு கொடுப்போம்னு சொல்லி தூக்கிட்டு வந்தேன்னா வேண்டான்னு மூஞ்சில காட்டியா என்ன? ஏம்மா அதை சன்னல்ல வையின்னு சொன்னா வேற கேட்காண்டாங்க, வேற என்ன சொல்ல உன்னைய? அந்த சந்தி அந்தப்படி அவ எப்ப குடிச்சாலும் குடிக்கட்டும், நாங்க சன்னல்ல வைக்கேன்.
ஆ கொண்டாம்மா, நான் குடிக்கேன்.
எக்கோ இவனுக்கு பால் தான் குடுப்பீங்களோ? பால் டப்பா ஏதாவது எடுத்துட்டு வந்தீங்களா? எங்க அம்மையை வேணா நான் பால் ஊத்தி தர சொல்றேன்.
இப்போதைக்கு மதர் ஃபீடிங் தாம்மா. பால் பாட்டிலில் இந்த பால்லாம் கொடுக்கக்கூடாது பிள்ளைக்கு. ஒரு வருஷம் வரைக்கும் மதர் ஃபீடிங் தான்.
ஆமா, தாதால கொடுக்கணும். மாட்டு பால்லாம் இப்பயே கொடுக்க கூடாது. வரல வரல அப்படின்னா தான் கொஞ்சம் வேணா கொடுக்கலாம், வயிற்றுக்கு பிள்ளைக்கு பசிக்குமேனு. மற்றபடி தாப்பால் கொடுக்கறது தான் நல்லது. அது ஒரு வருஷம் என்ன, 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் கொடுக்கலாம். கொடுக்கவே எவ்வளவு நாளும் கொடுப்பாவ. அப்படியா? இவன் இப்ப சாப்பிட்டானா அப்போ?
ஆமாம்மா, கொடுத்து தான் கூப்பிட்டு வந்தேன். இந்த அழாம கிடக்கான்ல, அழுதாதான் பசிக்கும்னு நினைக்கலாம். இவன் நல்லா தானே கிடக்கான், கிடக்கட்டும். வேணா அவனை என்கிட்ட தா, நீ வேணா காப்பியை குடி. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் கூட வேணா விளாடு.
இல்லக்கா இல்லக்கா இருக்கட்டும், நான் வச்சுக்கிடுறேன். அவன் நல்லா என்கிட்ட விளாடுறான், அதனால நான் வச்சுக்கிடுறேன். அப்புறம் நீங்க வேற கூட்டிட்டு போயிருவீங்க, அதுக்கப்புறம் அவன்கிட்ட என்னால விளையாட முடியாதுல்ல. தினமும் சாயங்காலம் தூக்கிட்டு வந்துருங்களா, வச்சு விளையாடுங்க. படிக்காண்டா ஒன்றும் பண்ணாண்டா. ஏம்மா நீ சும்மா இருமா. என்னம்மா பண்ணுங்களா, நான் அங்கே 2 பாத்திரம் கிடக்கு கழுவி போட்டுட்டு வாரேன். ஆ நீ போ போ, இடத்த காலி பண்ணும் போத. நீ இருந்தா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆமாளா, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கடுப்பாதான் இருக்கும். என்னம்மா பண்ணுங்க. எல்லாம் இழுக்க வச்சு நீ இரு, அப்புறம் போலாம். வேணா உனக்கு வீட்டுல வேலை கிடந்தா வேணா நீ போயிட்டு வா, பிள்ளைய அப்புறம் வேணா வாங்கிட்டு போ. இவ்வளவு இப்போதைக்கு தர முடியாத போல தெரியுது.
இருக்கட்டுக்கோ, பரவாயில்ல. நானும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா போறேன். எங்கள் வீட்டுக்காரர் ராத்திரி வரவும் யாராகும்ல.
அப்ப சரி இரு, நான் 2 பாத்திரம் கிடக்கு கழுவி போட்டுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. நானும் வீட்டில் போய் அவனுக்கு ஒரு 2 சட்டி எடுத்துட்டு வரேன். ஒன்றுக்கு இருந்துட்டாம்ல, வேற ஈர துணியோட இருப்பான்.
ஆமா, கலத்தி விட்டுட்டு சும்மா போடு, கொஞ்ச நேரம் குன்றைய கடந்துட்டு போட்டு பெட்ல தானே கிடக்கான்.
இல்லக்கா, இருந்தாலும் பிள்ளைக்கு எப்பயும் போட்டு விடணும். எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவார், நான் எடுத்துட்டு வரேன் சட்டி.
ஆ சரி, அப்ப போயிட்டு வா. எக்கோ இவனுக்கு முத மாசம் போட்டோ எடுத்துட்டியலா? இப்ப எத்தனை மாசம் ஆகுது?
இல்லைம்மா, நான் அந்த மந்த் ஃபோட்டோலாம் எடுக்கல பத்துக்க. எடுக்கணும்னு நினச்சேன், வேற எடுக்க முடியல.
ஐயா அப்படியா? அப்ப ஒரு மாசம் முடிஞ்சிச்சா? இப்ப ரெண்டாவது மாசமா இவனுக்கு?
ஆமாம், நாளையோட ரெண்டாவது மாதம் பிறக்குது. இன்னையோட ஒரு மாதம் முடியும். ஐயையோ, அப்போ இன்னும் ஃபர்ஸ்ட் மாதம் எடுக்கலையோ? அப்போ எடுத்துருவோம் அன்னைக்கு.
ஆமா, நாளைக்குன்னா ரெண்டாவது மாசம் பிறந்துரும்ல. அப்ப ரெண்டாவது மாசம் போட்டோ வேணா அடுத்த மாசம் எடுப்போம். இந்த மாசம் எடுத்துருவோமா போட்டோ? எல்லாம் என்ன நீ போட்டோ எடுக்க போறியே? ஏம்மா இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பேம்பஸை வச்சு இல்லைன்னா பூ ஏதாவது வச்சு டெக்கரேஷன் பண்ணி ஒண்ணுன்னு எழுதி பக்கத்துல பையனை வச்சு படுக்க வைக்கணும். அது ஒன்னாவது மாசம் போட்டோ. அப்புறம் ரெண்டாவது மாசத்துக்கு அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி எடுக்கணும். இப்போ உள்ளதான் புதுசு புதுசா என்னென்னமோ கண்டுபிடிக்காவ. என்ன நீதான் இப்படிலாம் கண்டுபிடிப்பாவளோ தெரியல. அம்மா ஒரு ஃபர்ஸ்ட் மாசத்துக்கு ஒரு போட்டோ எடுப்பாவ, ரெண்டாவது மாசத்துக்கு ஒரு போட்டோ, இப்படி வரிசையா போட்டோ எடுப்பாவம்மா. அதுக்கப்புறம் கேக்கு கூட கட் பண்றதெல்லாம் உண்டு தெரியுமா?
ஆமாம்மா, மாதம் மாதம் கேக் கட் பண்ணுவாவ. அப்புறம் 50வது நாள் கடந்ததுக்கு ஒரு கேக்கு, 100வது நாள் நடக்கிறதுக்கு ஒரு கேக்கு, அப்படிலாம் கட் பண்ணுவாவ தெரியுமா?
இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? நாங்க இந்த பெட்ல கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி இவனை இங்க படுக்க வச்சு பக்கத்துல ஒண்ணுன்னு எழுதி போட்டோ எடுக்க போறோம்.
ஆமா சூப்பரா இருக்கும். நாங்க டெக்கரேஷன் பண்ணி எடுக்கோம். இழுத்து வச்சுக்கோ, நீங்க வீட்ல போய் அவனுக்கு நல்ல துணி வேணும்னா இன்னொன்னு ஏதாவது எடுத்துட்டு வாங்க. அப்படியா? சரி, அப்ப நான் எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ போங்கக்கா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க. நாங்க டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கோம். என்கிட்ட சார்ட்லாம் கிடக்கு. நான் ஒண்ணுன்னு நம்பர் கட் பண்ணி என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணுமோ நான் பண்றேன். சரி, என்னமோ பண்ணுங்களா, பார்த்து பண்ணுங்க. பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிடுங்க. ஆ அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிடுவோம். நீங்க போங்க போங்க, நாங்க பார்த்துக்கிறோம்.
ஆ சரி, அப்ப நான் துணி மட்டும் எடுத்துட்டு வரேன். டே, வேற ஏதாவது வேணுமா?
இல்லக்கா, இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். வீட்டில் கிடக்கிற திங்ஸ் வச்சு நாங்க டெக்கரேஷன் பண்றோம். நீங்க துணி மட்டும் பிள்ளைக்கு எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி.
டேய் சஷ்டி குட்டி, ஒண்ணு இப்ப நாங்க அழகா டெக்கரேஷன் பண்ணி போட்டோ எடுக்க போறோம். தங்க பிள்ளை சமத்தா இருக்கணும் என்ன? குட் பையா இருப்பல தங்கம்.
போவ சோனி, அவனை அதில் படுக்க வச்சுட்டு நீ போய் டெக்கரேஷன் பண்ண என்னென்ன இருக்கு எது இருக்குன்னு போய் பாரு. நான் தான் காஃபி குடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி பே, நீங்க படுத்துருங்க தங்கம். உருண்டு உருண்டு கீழே விழுந்துறாதே. அக்கா இப்போ வந்துருவேன் என்ன?
நீ போவ சோனி, நான் பாத்துக்கிறேங்கல்ல.
ம் சரி சரி.